ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேப்டன்சி டாஸ்க் பார்த்தீங்களா? ப்ரொமோவில் FJ தான் வின் பண்ணார் போல். FJ நேற்றுலேருந்து கனி குரூப்க்கு எதிராக, கனி குரூப்க்கு எதிராக நான் சொல்ல மாட்டேன், sub கண்டிப்பாக சபரிக்கு எதிராக. ஏன்னா அந்த கிங்டம் டாஸ்க்லேயே Sabari தன்னை வந்து கேப்டனுக்கான தகுதி இல்லைங்கிற மாதிரி நீ கோவப்படுற, அது இல்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணலாம் அவன் ரொம்ப கோவமாக இருந்தான். ப்ளஸ் அந்த ரேங்கிங் டாஸ்க்லேயே FJ லாஸ்ட்டில் போட்டதில் ஒரே ஒரு ஃபேவரட்டிசம் கனி மேடம் பண்ணாங்க எஃப்ஜேக்கு. என்னென்னா பாருக்கு முன்னாடி FJ போடலான்றதுல அந்த குரூப் டிஸ்கஷன் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து அந்த குரூப் டிஸ்கஷன்லாம் நீங்கள் ஏன் ஒன் ஹவரில் தெளிவாக காட்டலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காட்டியிருந்தால் விக்ரமோடது அந்த வன்மத்தன்மையும் கனியோடது அந்த வன்மத்தன்மையும் இதில் ஆமன் சாமி போட்ட அமித்தோடது பொய்ஷியும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் காட்டலை, அதான் நீங்கள் சேனல் ப்ராடக்ட் ஆச்சே. விக்ரம் தான் தூக்கி இப்போ விக்கின்னு தான் இப்போ கூப்பிட்றாரு பிக் பாஸ், தூக்கி வைக்க போறீங்கல்ல. ஸோ எங்கள் பார்வை விடவும் விக்ரம் வந்துட்டு ஓட்டிங்கில் பெஸ்ட்டாக தானே வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சபரியை வின்னர் ஆக்கணும்னு பார்க்குறீங்க, கனியை காப்பாற்றுறீங்க அப்படின்னும் போது எப்படி நீங்கள் அதெல்லாம் ஒன் ஹவரில் காட்டுவீங்க? நீங்களும் பார்ஷியாலிட்டி தான் பிக் பாஸ் பார்க்குறீங்க. ஆயிரம் பார்ஷியாலிட்டி காட்டினாலும் விக்ரம்க்கு நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்தாலும் நெகட்டிவாக தன்னை வெளில காட்டிக்கூடாதுன்னு அவங்க பொத்தி பொத்தி வந்து விளையாடுறாங்க. எந்த அளவுக்கு அவங்க பொத்தி பொத்தி அப்படியே பூந்து பூந்து வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாங்களோ அந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் நெகட்டிவாக தான் ஆக போகிறாங்க. கனி விஷ பாட்டில்னு சொல்கிற அளவுக்கு விக்ரம எல்லாரும் வந்துட்டு கண்ணா பின்னான்னு திட்டுற அளவுக்கு Sabari பேர் சுத்தமாக ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிற இடத்துல தான் அது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னமோ ஒன்று பண்ணிக்கோங்க, அது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, இது பக்கா தெலுங்கு பிக் பாஸில் ஃபஸ்ட்டு வீக் நடந்த கேப்டன்சி டாஸ்க்குங்க. அதில் என்ன ஒரே ஒரு ட்விஸ்ட்டுனா, இதில் ட்விஸ்ட் இல்லை, இதில் வந்து நிற்க போகிறாங்க இவங்க வந்து அந்த அவங்க நிற்கிற அந்த பேலன்ஸ் பண்ணி அந்த மவுண்டைன் கிளைம் பண்ணுற மாதிரி இன்ஸ் இன்டோர் மவுண்டைன் கிளைம்பிங் மாதிரி தான் அது. அது வந்து எடுக்க போகிறாங்க, ஒரு ரீசன் சொல்லிட்டு எடுங்கன்ற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனால் தெலுங்கு பிக் பாஸில் என்ன ட்விஸ்ட் ஆகும்னா, first weekend I mean first week அந்த கேப்டன்சி டாஸ்க்கு கேப்டன்சி டாஸ்க்கு நிற்கிறவங்களே அந்த கேமில் நிற்க மாட்டாங்க. இப்போ நாலு பேர் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு பதில் யாராவது நிற்பாங்க சப்ஸ்டியூட்டாக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ FJ நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எஃப்ஜேக்கு பதில் கெமியோ இல்லை யாரையாச்சும் தான் நிற்பாங்க. அதை இவங்க இவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க, இல்லை அவங்களே வந்து நான் இவங்களுக்காக ஆடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதே மாதிரி இப்போ வந்து சுபிக்ஷா நிற்கிறாங்கன்னா சுபிக்ஷா பதில் வியானா தான் போய் அந்த கேம் ஆடுவாங்க. ஸோ அந்த கேமில் நிற்கிறது, ஐ மீன் அந்த கேமை ஃபீல்டில் நின்று ஆடுறது பார்த்தீங்கன்னா இவங்களை சப்போர்ட் பண்ணுறவங்க தான் அந்த கேமில் நின்று ஆடுவாங்க. ஸோ அவங்க வின் பண்ணாதான் இவங்களுக்கு அந்த கேப்டன்சி கிடைக்குன்ற மாதிரி தான் அந்த ட்விஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ரீசன் சொல்லி எடுக்கிறது அப்படிங்கிறது அது அது வந்து ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஓவரால் சேமாக தான் இருக்கும். ஆனால் தெலுங்கு பிக் பாஸில் இந்த சீசனில் ஃபஸ்ட்டு வீக் நடந்த கேப்டன்சி டாஸ்க்கை அப்படியே டிப்பி காப்பி அடிச்சு தான் நம்ம தமிழ் பிக் பாஸில் வச்சுருக்காங்க. என்னை கேட்டால் அது அதை காப்பி அடித்த நீங்கள் அதே மாதிரியே வந்து கேப்டன்சிக்கு அது அப்போ அப்போ என்ன ஆகும்னா, என் கேப்டன்சியில் நான் என்னோட பவரை போட்டேனா போடலையாங்கிறது இல்லை, எனக்காக ஒருத்தன் ஆட போகிறான்ல, அவனை நான் ட்ரஸ்ட் பண்ணணும். அவன் உண்மையாக ஆடுறானா இல்லையான்னு கிட்டத்தட்ட அந்த பொம்மை டாஸ்க் மாதிரி தான். அவன் உண்மையாக ஆடுறானா இல்லையா அப்படிங்கிற இடத்துல அவன் எனக்காக ஆடுவான் ஆட மாட்டான்னு, அவன் வந்து நிஜமாவே எனக்காக பொட்டன்ஷியல் போட்டானா இல்லை பொட்டன்ஷியல் போடுற மாதிரி நடிக்கிறானான்றதும் அந்த குட்டு வெளிப்பட்டுரும். ப்ளஸ் அவங்க சரியாக ஆடலைன்னா இவங்களுக்கான இடத்துல சே நானே நின்னாடி தான் ஆடி இருக்கலாம், எனக்கு பதில் அவன் ஆடினா ஆனால் ஆடலே அப்படிங்கிற கோவமும் வரும். இல்லை வின் பண்ணிட்டாங்கன்னா அதில் அந்த ட்விஸ்ட் அப்படி தான் போச்சு, செம்மையாக வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டவங்களே நின்னாங்க ஆடினாங்க, அது வேற மாதிரி போச்சுன்னு வைங்களேன். ஸோ இது அப்படியே தெலுங்கு பிக் பாஸில் வந்த இந்த சீசனில் தெலுங்கு பிக் பாஸில் வந்த கேப்டன்சி டாஸ்க்கு அவங்களுக்கு பதில் வேற ஒருத்தவங்க ஆடினாங்க. நீங்கள் அதே சேர்த்தே ட்விஸ்ட்டாக வச்சுருந்துருக்கலாம். பட் ஆனால் இவங்களே டேரெக்டாக ஆடுறாங்க. FJ தான் கேப்டனாக வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு சோஷியல் மீடியாவில். அவர் தான் வின் பண்ணியிருக்காருன்னு அவன் ஏற்கனவே வெறியோட சுற்றிட்டு இருக்கான். என்னை கேட்டால் இப்போ பாரு கூட சேர்ந்து நேற்று நடந்த அந்த ரேங்கிங் டாஸ்கில் முதல் மூணு இடம் நின்னது யாருக்குமே ஓகே இல்லை. முக்கியமாக Sabari யாருக்கும் ஓகே இல்லை. கெமியை கூட பெருசாக யாரும் பேசலைன்னு வைங்க. சுபிக்ஷாவும் Sabari யும் யாருக்கும் ஓகேவே இல்லை. அவங்க என்ன ரீசன் சொன்னாங்க, அந்த மெச்சூர்டாக இருக்கிறது இருக்கு, குழந்தைத்தனமாக எப்பயும் சண்டை போடுறது, மார்க் பண்ணுறது, கத்திட்டே இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல அப்போ ஒரு டாஸ்கில் அக்ரஸிவ் காட்டுறவங்கள தான் நீங்கள் மெச்சூர்டுன்னு சொல்லுவீங்களா? அது ஒரு பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டுறவரை தான் நீங்கள் அக்ரஸிவ் நீங்கள் வந்து மெச்சூர்டுன்னு சொல்லுவீங்களா? ஒரு பிரச்சனை வந்தால் அதை நின்று தானே ஒரு தானாக ஃபேஸ் பண்ணாமல் நீ சரி நான் அவன் சரின்ற மாதிரி பேசி அதுக்கான சொல்யூஷன் கேட்காம நீ சரி நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூ உன் பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் பாயிண்ட் ஆஃப் வியூ எது வந்தாலும் வீக்கெண்டில் பேசிக்கலாம், அதுதான் மெச்சூரிட்டியா? அப்புறம் வந்துட்டு யாரையுமே பேச விடாம ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அந்த அந்த விஷயத்தை முடிக்காம அதை வளர்த்தவும் வளர்த்தாம அப்போதைக்கு என்னமோ ஒன்று என்ன சொல்றது வழவழ குழ குழான்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறது தான் மெச்சூரிட்டியா? அப்புறம் சுபிக்ஷா அவங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கு? ஒரு என்ன சொல்றது ஒரு கியூசி டாஸ்க்லேயே வந்துட்டு ஒரு பொண்ணு கூட டீல் பேசிட்டு அதை ஏமாத்திட்டு பண்றதா மெச்சூரிட்டியா? அப்போ அந்த இடத்துல விக்ரமோட விஷயங்கள் தான் வெளில வந்து விக்ரம் சுபிக்ஷாவை நிற்க வைக்கணுன்றது. சுபிக்ஷா ஆப்வியஸாக பாருக்கு எதிரானவங்கன்றது இவங்களுக்கும் தெரியும், கனிக்கும். Sabari அந்த இடத்துல ஆப்வியஸாக வந்தது அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு, அந்த சபரிசம் தான் அங்கே வந்துச்சுன்னு. கெமியை அப்போ நிற்க வச்சாங்கன்னா கெமி கொஞ்சம் கொஞ்சம் நன்னோட கனியும் Sabari யும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சோடனே கெமிக்கு ஒரு வேளை இந்த பொசிஷனை கொடுத்துட்டா வந்துட்டு தனக்கு எதிராக இனிமேல் பேச மாட்டாங்கன்னு நினச்சி கனியோட தப்பு தப்பாக போய் கனியோட கணிப்பு தப்பாக போயிடுச்சு. ஏன்னா ரம்யாவை நிற்க வச்சதா கூட அவங்க ஜால்ரா போட்டுப்பாங்க. நீங்கள் கெமியை நிற்க வச்சுட்டு ரம்யாவை இன்சைட் பண்ண ரம்யா கற்று கத்துன்னு கத்துனாங்க. என்ன டிசைட் பண்ண நீங்கள் யாரு? ஏன்னா இவ்வளோ நாள் ஜால்ரா உங்களுக்கு நான் தானம்மா போட்டேன், ஆனால் என்ன விட்டுட்டு அவளை நிற்க வச்சிங்களேன்றது தான் அவங்க பிரச்சனையாக போயிடுச்சு. சரி, இது இப்படியாச்சு. பிரஜன் சாண்ட்ரா என்னாச்சு? முப்பத்தொம்போது நாள் அந்த கேம் பா ஆடி இருக்கிறது எப்படின்னு நீங்கள் பண்ணால் வந்த ரெண்டு வாரத்தில் அவங்க என்னத்தை நீங்கள் ஜட்ஜ் பண்ணீங்க? அப்புறம் அரோரா அந்த அதை தான் கரெக்டாக அந்த பொண்ணு எடுத்து வச்சதுல வந்து பாரு சுபிக்ஷா உங்களோட சேர்ந்து பத்தோட பதிமூணா தான் உங்களுக்கு அந்த ஓட்டு போட்டா, அந்த ஓட்டு போட்ட லிஸ்டெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் முதல் ஏழில் நிற்க வச்சிங்கன்னு கரெக்டாக அந்த பாயிண்ட் டப்புன்னு பிடிச்சது. அப்புறம் திவ்யா அவ ஸ்டை அவ ஸ்டாண்டுக்கு அவ எடுத்தாள். ஏமா ஏழாவது எட்டாவது பொசிஷன் வந்தவங்களே கற்று கத்துன்னு கத்துறீங்கன்னா முதல் வாரத்துலேருந்து எஃபோர்ட் போட்ட பொண்ணை நீங்கள் லாஸ்ட்டில் தள்ளிட்டு அவள் மார்க்கிங் பண்ணுறா, மெச்சூரிட்டி இல்லை, அவள் வந்து கத்துறா செய்கிறான்னு அப்படின்னா இது வேற மாதிரி ஒரு சில ரிவ்யூவர்ஸ் சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக ரேங்கிங் டாஸ்க்குன்னு கிடையாது, அவங்க மெச்சூரிட்டி இல்லை, மார்க்கிங் பண்ணுறாங்க, கத்துறாங்க அப்படின்னும் போது அது கரெக்டாக தான் அவங்க ஓரளவுக்கு பண்ணாங்க. இவங்க கத்திட்டே தானே இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டே தான் இருக்காங்கன்னா பின்ன அந்த வீட்டில் மிக்சர் சாப்பிடுவா வந்தீங்க? பீஸ் வேணும் பீஸ் வேணும்னா கொடைக்கானலுக்கும் மூணாருக்கும் ஊட்டிக்கும் வந்து ஜாலி வெக்கேஷனாக வந்தீங்க? அது பாரு கேட்ட மாதிரி தான், கண்டென்ட் கொடுக்க தானே வந்தீங்க. கண்டென்ட் எப்படி வேணும்? ரெண்டு நாள் கண்டென்ட் இல்லைனாலே டாஸ்க் போராக போகுது, டிவி பார்க்க முடியல, லைவ் பார்க்க முடியலன்னு சொல்கிற ஜனங்களுக்கு நீங்கள் மிக்சர் கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா போர் அடிக்காமல் என்ன பண்ணோம்? அவனுக்கு டிஆர்பி எப்படி வரும் பிபி டீமுக்கு அப்படின்னா? அப்போ ஏன் அந்த டாஸ்க் அப்படி ட்விஸ்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா, அப்போ நம்மளுக்கே க இவங்களே இவங்க வாயில ஒத்துக்கிட்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, விக்ரமும் கனி அமித் எங்களுக்கு கொடுத்த கேட்டகரியில் நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணோம், எங்களுக்கு கொடுத்த கேட்டகரியில் ஸ்ப்ளிட் பண்ணோம். நீங்கள் முதல் மூணு வச்ச இடமே அவங்க மிக்சர் கண்டென்ட்டு நீங்களே சொல்லாமல் சொல்லிட்டீங்க. இந்த கேமுக்காக அவங்க ஒன்றுமே பண்ணலை, அவங்க சைலண்ட்டாக இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பெருசாக கண்டென்ட் கொடுக்கல, பெருசாக கத்தலை, பெருசாக மார்க் பண்ணுறதோ பிரச்சனை பண்ணுறதோ இல்லை, எங்கேயுமே வாய்ஸ் அவுட் பண்ணல, நீங்களே சொல்லாமல் சொல்லிட்டீங்க. அந்த முதல் மூணு பீஸும் டம்மி பாவாங்கிறதோ சொல்லிட்டீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து லீஸ்டில் தான் நிற்க வச்சிருக்கீங்க FJ, பாரு, அப்புறம் வந்து திவாகர் அப்படின்னு. ஆப்வியஸாக FJ வந்து எங்கேயுமே நியாயத்துக்காக பேசலாம், அவன் அவனோட தன்னோட திமுறை காட்டணுன்றது தான் பேசினான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அதாவது அவனும் பண்ணான் ஏதோ ஒன்று. ஆனால் அந்த குரூப்பிசம், சபரிசம் குரூப்பிசம் என்ன பண்ணுச்சு, FJ முன்னாடி நிற்க வச்சுட்டு வச்சு தான் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவனை முன்னாடி நிற்க வச்சுட்டு அவனை வில்லன் ஆக்கிட்டு தான் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம்னு வரும்போது சபரியை டாப்பில் வச்சுட்டு நீ எஃப்ஜேவை தேர்ட்டீன்த்து போட்டல கனி, அப்பயே நீ மாட்டின அவன்கிட்ட, FJ கிட்ட, ரைட்டா? Sabari மேலே ஏற்கனவே காண்டில் இருந்தவன் இப்போ என்ன ஆயிடும் அவனுக்கு, உங்க கூடவே தானடா சுற்றிட்டு இருந்தேன், உங்களுக்காக தானடா முன்னாடி முன்னாடி போய் ரவுடி மாதிரி நின்னேன், என் பேரையும் கெடுத்துக்கிட்டேன், இப்போ நீங்கள் என்னைய தூக்கி போட்டு சபரியை முன்னாடி வைப்பீங்களாடா நான் அவன் எகிரிட்டு வந்தான்ல. இப்போ எனக்கு கேட்டால் இந்த குரூப் சேர ரம்யாக்கா அதாச்சு, உங்க கூடவே சொன்னால் கம்மியை தூ கெமியை தூக்கி போட்டு என்ன இப்படி தள்ளினியே அப்படிங்கிறத ரம்யாவோட பிரச்சனையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இடத்துல ரம்யா, FJ, பாரு, திவாகர் விட்டுருங்க, அவர் அன்ஸ்டேபிள் இப்படின்னு சாய்வார், அப்படியே திடீர்னு கனியாக்காவை தூக்கி வைப்பார், திடீர்னு சா சாஞ்சிருவார், அப்புறம் Sabari பக்கம் பேசுவார், பண்ணுவார். அந்த ஆள் கேம்குள்ளே இருக்கிறதே டாக்ஸிக் தான். எனக்கு கேட்டால் அந்த ஜுல்லுங்கிற விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுக்காக அந்த ஆளை எடுத்துடணும். அது தெரியாது டீம் என்ன பண்ணுவாங்களோ. அப்போது எனக்கு கேட்டால் இந்த காம்போ கரெக்டாக இன்னும் கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக கேமை கொண்டு போகும். ரம்யா, FJ, பாரு மூணு பேருமே அடிச்சு ஆடுற பிளேஸ் தான். பாரு வெளிப்படையாக ஆடுவாங்க, ரம்யா தேவைப்படுற இடத்துல ஆடுவாங்க, FJ தேவையில்லாத இடத்துல சேர்த்து ஆடுவா. அப்படின்னும் போது இது மூணுமே சேர்ந்து கனி சபரின்னு அட்டாக் பண்ணும்போது எப்படி போகுதுன்னு பார்க்கணுன்னா இந்த வாரம் கேப்டன்சி FJ கையில் கிடச்சா அது கனிக்கு எதிராக போதா, சபரிக்கு எதிராக போதா? பாருக்கு எதிராக போகிறது புதுசு இல்லை, அது எப்பயுமே நடக்கிறது தான். திவாகருக்கு எதிராக போகிறதும் புதுசு இல்லை. இவ்வளோ நாள் பாருவையும் திவாகரையும் மட்டும் அட்டாக் பண்ணுறது FJ இப்போ அவனுக்கு ஒரு பவர் வருதுன்னா அவன் எப்படி இருப்பான்றது தெரியும். ப்ளஸ் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து பிக் பாஸ் வேறு உசுப்பேத்தி விட்டாரு. அவன் அந்த ஒரு கில்ட்டு ஃபீல்லையோ இல்லை அவமானத்தோட அந்த ஒரு ஃபீல்லையோ இருப்பான் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவன் அந்த கேப்டன்சியை எப்படி பிடிச்சிட்டு எப்படி ஆட போகிறாங்கிறத பார்க்கணும் ஒன்று. இன்னொன்று, அந்த ஜெயில் விஷயத்தில் நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன். நேற்று ஜெயிலில் பாருவையும் திவாகரையும் போடும்போது அந்த பொண்ணு அவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுச்சு. அதை வந்துட்டு நீங்கள் பெருசாகவே எடுத்து பேசலை செய்யலை அப்படின்னும் போது இன்றைக்கி அதே திவாகர் கூட கனிக்கு உள்ள ஜெயிலில் போகணும்னு போது கம்ஃபர்டபுளாக இல்லையா, அந்த மாதிரி இன்னும் ஜெயிலுக்கே போகாமல் ஜெயில் ட்ரெஸ் போட்டு சுற்றி வராங்க. பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் சொல்லட்டும். பிக் பாஸ் ஏன் சொல்கிறாரு? டெய்லி உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்காக பிக் பாஸ் வந்தார். இந்த சீசனில் பிக் பாஸ் மரியாதையே போயிடுச்சு. அப்போல்லாம் பிக் பாஸ் சிரிச்சாலே, குட் ஜாப் சொன்னாலே, ஹலோ ஹாய் சொன்னாலே, குட் மார்னிங் சொன்னாலே அப்படி இருக்கும் ஷோ. இப்போ பார்த்தா பிக் பாஸ் நானும் உங்க கூட சேர்ந்து உட்காந்து கண்டஸ்டண்ட்டாக ஆடுறேன், மைக்கு போடுங்க, மைக்கை சரியாக போடுங்க, இங்கே உட்காந்து பேசாதீங்க, லிவிங் ரூமில் சத்தம் வருது, டிசிப்ளின் இல்லை, என்ன டாஸ்க் விளையாடுறீங்க? டாஸ்க் புரிஞ்சுச்சா? என்னது இது பிக் பாஸ்? அதுக்கு நீங்கள் மைக்லேருந்து கத்த வேணாம், வாய்ஸ் மட்டும் கத்த வேணாம். பேசாமல் டெய்லி உள்ளுக்கே வந்து அங்கே பக்கத்தில் இவிபி இவிபி அந்த இங்கே வந்துட்டு பக்கத்துலேயே தானே இவிபி செட்டில் பக்கத்துலேயே தானே இருக்க போகிறீங்க. டெய்லி வந்து இவங்களுக்கு வந்து பிளாஸ்மாவில் நின்று பேசிகிட்டே போயிருங்க. எதுக்கு மைக்கில் கத்திட்டு இருக்கீங்க? தொண்டை தண்ணி வத்துறதுக்கு நேர்லேயே வந்து பேசுங்க, இன்னும் கொஞ்சம் க்ளீனாவது கேட்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் பிக் பாஸ்க்கான மரியாதை இந்த சீசனில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இந்த சீசனில் பிக் பாஸ் வந்து ஜெயிலுக்கு போகணுன்னு சொன்னாலும் அவன் FJ போகல நேற்று. இப்போ ஜெயிலுக்கு போகணுன்னு சொன்னால் கனி போக மாட்டாங்க. பிக் பாஸ் சொல்லட்டும், அதான் பிக் பாஸ் போங்கன்னு சொல்லிட்டாங்களேம்மா. திருப்பி வந்து உங்களை கையில் பிடிச்சி கூப்பிட்டு போய் அந்த பூட்டம் திறந்து உங்களை உள்ளே விட்டுட்டு அவர் போயிட்டுமா? அப்புறம் அவரே உங்க கூட சேர்ந்து பக்கத்தில் காவலுக்கு உட்காரட்டுமா? நீங்கள் ஜெயிலில் இருக்கீங்களா வெளில இருக்கீங்களான்னு பார்க்கறதுக்கு? அது என்னம்மா அதே ஃபருக்குன்னா மட்டும் அவ்வளோ வாய்க்கிழியே பேசுறது இந்த கனி. அது அவங்களுக்குன்னு வரும்போது மாற்றிக்கிறாங்களே, நீங்கள் மட்டும் என்னம்மா கேட்குறீங்க? சரி, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்குன்னு வந்தால் மாற்றி பேசுது, அந்த பொண்ணுக்குன்னு வந்தாடா அப்படி பேசுறதாவே இருக்கட்டும், நீங்கள் மட்டும் என்ன கேட்குறீங்க? நீங்கள் இப்போ ஒரு வாரம் உங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டாங்க, உங்கள் குட்டெல்லாம் வெளிப்பட்டுருச்சின்னு சொல்லும் போதே உரு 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 உருன்னு உங்களுக்கு வந்துருதே. இந்த பொண்ணை நாலு வாரமாக அடி அடின்னு அடிக்கிறீங்களே குரூப்பிசமில் சேர்ந்துக்கிட்டு, அதுக்கு அந்த பொண்ணு உங்கள் மேலே எவ்வளோ கோவத்தோடு எவ்வளோ வன்மத்தோடவும் திரியணும். அப்படியே உள்ளுக்கு கோவம் இருந்தாலும் கொஞ்சம் டீசெண்டாக தானே அந்த பொண்ணு ஒரு டென் டேஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. பழைய பார்வை தான் நீங்கள்லாம் கிட்ட கூட போய் நிற்க முடியாது. அந்த பொண்ணு அந்த கேமும் கொஞ்சம் மாற்றி ஆடி பார்க்கலாமே ஆடுது. அது அப்போ ஆடினதும் பாரு தான், இப்போ ஆடினதும் பாரு தான். அதுவும் அவள் ஸ்ட்ராட்டஜி தான், இதுவும் அவள் ஸ்ட்ராட்டஜி தான். உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி போட தெரியலையோ இல்லை நீங்கள் போடுற ஸ்ட்ராட்டஜி ஃப்ளாப் ஆகுதோ அதுக்கு பொறுப்பு நீங்கள் தான். ஆ மொத்தம் அவள் ஸ்ட்ராட்டஜி தான் ஒர்க் ஆகுது. இந்த ஷோ அவள் மேலே தான் போகுது. Thank you guys.